இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக அயலக அணி முன்னாள் துணை அமைப்பாளரும் சினிமா தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக்கை NCB என்னும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்தது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்தது உறுதியானதால் அமலாக்கத்துறையும் இந்த வழக்கை கையில் எடுத்தது. தமிழகத்தில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று காலை சோதனையை துவங்கியது. ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது நண்பரும் இயக்குநருமான அமீர் தொடர்புடைய இடங்களில் துணை ராணுவ படை உதவியுடன் அதிகாரிகள் தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். இந்த ரெய்டில் முக்கிய ஆதாரங்கள், சொத்து ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை ரெய்டு ஒரு பக்கம் நடக்க, விசாரணைக்கு ஆஜராகும்படி அமீருக்கு NCB மீண்டும் சம்மன் அனுப்பியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே NCBயின் டெல்லி அலுவலகத்தில் அமீர் ஆஜராகியிருந்தார். அவரிடம் அதிகாரிகள் பதினோரு மணி நேரம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அமீர் அளித்த வாக்குமூலத்தை வீடியோ பதிவும் செய்தனர். அதன் அடிப்படையில்தான் மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளனர். அதில் பல விளக்கங்கள் கோரியிருக்கின்றனர். உங்கள் பெயரிலும் குடும்பத்தினர் பெயரிலும் கடைசி மூன்று ஆண்டுகளில் என்னென்ன சொத்து வாங்கியிருக்கிறீர்கள், கடைசி மூன்று ஆண்டில் செய்த வங்கி பண பரிவர்த்தனை என்னென்ன என்பதை ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கும்படி அமீரை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். அதேபோல் சாதிக்குடன் சினிமாவில் எப்படி தொடர்பு ஏற்பட்டது, அவருடன் செய்த பண பரிமாற்றம் தொடர்பான விவரங்களையும் அமீரிடம் NCB கோரியுள்ளது. ஆவணங்களை சேகரித்து எடுத்து வர அமீர் அவகாசம் கேட்டுள்ளார். அதை NCB அதிகாரிகளும் ஏற்றுள்ளனர். ரம்ஜான் முடிந்த பிறகு அவர் மீண்டும் டெல்லி NCB அலுவலகத்தில் ஆஜராவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.